My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எளிமையான ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ளவுஸுக்கு மிக மிக எளிமையான ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து தச்சு காட்ட போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ப்ளைனாக இருக்கக்கூடிய ப்ளவுஸு கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து நம்ம வந்து தைக்க முடியும். ஸ்லீவோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணியில் ஒரு நாலு இன்ச்சு வந்து ரெடி வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய டிசைனோடு சேர்த்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு நமக்கு வந்து வரப்போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணியை விட ப்ளவுஸ் துணியில் வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் எக்ஸ்ட்ரா விட்டு, அதாவது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ கீழே இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மடித்து வந்து தையல் போட்டுக்கிறேன். இல்லை உங்களுக்கு வந்து சேலையில் இருக்கக்கூடிய பார்டர் வருதுன்னா நீங்கள் வந்து மடித்து தைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை ப்ளைனாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் மடித்து நம்ம வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து ஓரமாக நம்ம வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அகலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் அந்த மடித்ததுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கையினுடைய அகலத்துக்கு ஃபுல் லென்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றே கால் இன்ச்சு வர மாதிரி நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு தாள் நம்ம வந்து மார்க் பண்ணி நேராக நம்ம வந்து கோடு வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். நீங்கள் ஒன்றரை இன்ச்சு வேணாலும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்றே முக்கால் வேணாலும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவுனுடைய சென்ட்ரு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த சென்ட்ரு மார்க் பண்ணதுலேருந்து நம்ம கீழே எவ்வளோ மார்க் பண்ணுறோமோ அதே ஒன்றே கால் இன்ச்சை வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ரெண்டு பக்கமும் பாதி பாதியாக பிரித்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மார்க் பண்ணுறேன். நீங்கள் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணால் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணணும். ஒன்றே முக்கால் மார்க் பண்ணால் ஒன்றே முக்கால் வந்து மார்க் பண்ணணும். நம்ம கீழே வந்து அந்த கேப் அகலம் எவ்வளோ வைக்கிறோமோ அதே அகலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஒன்றே கால்னால் ஒன்றே கால் வச்சு திரும்ப லைனாக வந்து ஒன்றே கால் ஒன்றே கால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணணும். இல்லை ஒன்றரை இன்ச்சு வச்சிங்கன்னா ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனாக வந்து மார்க் பண்ணணும். இல்லை உங்களுக்கு வந்து சென்டரில் வரதை வந்து ரெண்டாக வந்து உங்களால் வந்து பிரிக்க தெரில அப்படின்னா சென்டர்லேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ரெண்டு பக்கம் ஒன்றே கால் ஒன்றே கால் வச்சு நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றே கால் ஒன்றே கால்னும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக நமக்கு வந்து வரும். இப்போது கரெக்டாக அந்த ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோடு போட்ட வரைக்கும் ஒன்றே கால் இன்ச்சுக்கு கோடு போட்ட வரைக்கும் அந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ண தகவல் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடணும். கோட்டை தாண்டி வந்து நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. கரெக்டாக கோடு எவ்வளோ இருக்குதோ அது வரைக்கும் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அதே மாதிரி தான் அந்த ஒன்றே கால் இன்ச்சு அகலமும் கரெக்டாக பார்த்து நம்ம வந்து கட் பண்ணணும். ஒன்று மிச்சமாகவும் ஒன்று ச கம்மியாகவும் வந்து கட் பண்ணக்கூடாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து வச்சுட்டு வந்ததுனால ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நிற்கிது. இப்போது இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கமாக திருப்பி ஒவ்வொன்றுத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முக்கோணமாக நம்ம வந்து மடிக்கணும். அதாவது ஓரத்தில் இருக்கிற பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து முக்கோணமாக வந்து மடிக்க முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி வரும். அதனால் அதை விட்டுட்டு எது நமக்கு முக்கோணம் சரியாக வரும்னா ஸ்கொயராக இருக்கக்கூடிய பீஸ் மட்டும் தான் நமக்கு வந்து முக்கோணம் வரும். இதை நான் எப்படி மடிக்கிறேன் அப்படின்றத வீடியோவில் கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கார்னரை கட் பண்ண பகுதி வரைக்கும், அதாவது எவ்வளோ நம்ம கட் பண்ணுமோ அது வரைக்கும் நம்ம வந்து மடிக்கணும். அதேமாதிரி இன்னொரு பக்கமும் நம்ம வந்து கட் பண்ண பகுதி வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இழுத்து பிடிச்சி மடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முக்கோணம் மாதிரி வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம மேல் பக்கம் எவ்வளோ மேலே ஏற்றி கோடு போட்டு கட் பண்ணமோ அது வரைக்கும் நம்மளால் வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து பிடிச்சி நம்ம வந்து முக்கோணம் வந்து மடிக்கணும். நீங்கள் லூஸ் விட்டு மடிச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பிசுறு வந்து தெரியும். இது ஏற்கனவே தைச்சி பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணி விட்டுருக்கீங்களோ, மேலே ஏற்றி கட் பண்ணியிருக்கீங்களோ அது வரைக்கும் இழுத்து பிடிச்சி முக்கோணத்தை வந்து மடிக்கணும். ரெண்டு பக்கம் வந்து மடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வரும். ஏன்னா இந்த ஒன்றே கால் இன்ச்சு கரெக்டாக ஸ்கொயராக கட் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஒரு நூல் முன்ன பின்ன கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கேப் வர மாதிரி இருக்கும். கேப் வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இழுத்து பிடிச்சி கேப் இல்லாமல் வைக்கணும். அந்த மாதிரி வைக்கும்போது முக்கோணம் கரெக்டாக வருதா அப்படின்றதையும் பார்த்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இழுத்து பிடிச்சி வைக்கும்போது எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டை விட்டு நமக்கு கொஞ்சம் மேலே போகிற மாதிரி இருக்கும். நமக்கு அது முக்கியம் கிடையாது. முக்கோணம் கரெக்டாக வரணும். ரெண்டு பக்கம் கார்னரும் வந்து பார்த்திங்கன்னா பிசுறு வந்து மேல் பக்கம் தெரியக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் லூஸ் விட்டிங்கன்னா கூட பிசுறு வந்து பார்த்திங்கன்னா அந்த கட் பண்ண பகுதியில் மேல் பக்கம் வந்து தெரியும். அது தெரியாத மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முக்கோணமாக மடித்து கரெக்டாக அந்த முக்கோணத்து மேலே எல்லா துணி மேலேயும் வந்து தையல் விடுற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக வந்து தையல் வந்து போட்டுட்டு வரணும். இதே மாதிரி இந்த மாதிரி மடிக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா முக்கோணமும் ஒரே சைஸில் ஒரே லென்த்தில் கரெக்டாக நமக்கு வந்து வரும். இந்த கடைசியில் வரக்கூடிய ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மடித்து சும்மா தோராயமாக நம்ம வந்து ஒரு தையல் ஒன்று போட்டு விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லா முக்கோணமும் மடித்து நான் வந்து தையல் போட்டுட்டேன். கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எல்லா முக்கோணமும் ஒரே சைஸ் இருக்கும், ஒன்று கூட கம்மி ஜாஸ்தியாக வந்து வராது. ஏன்னா நம்ம மார்க் பண்ணுறது கரெக்டாக வந்து நம்ம வந்து மார்க் பண்ணாவே போதுமானது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த லைனிங் துணியில் ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து மடித்து அப்படியே வச்சு நம்ம வந்து தையல் போட போகிறோம். அதுக்கு முன்னே சென்ட்ரு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா சென்ட்ரு மார்க் பண்ணாதான் அந்த சென்ட்ரு நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கோணம் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக வர மாதிரி நான் வந்து வச்சு நான் வந்து தையல் வந்து போட போகிறேன். உள் பக்கம் வச்சு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் வச்சு தான் தையல் போடணும். ஏன்னா இந்த முக்கோணம் மடித்ததுக்கு மேலே அந்த பிசுறு வந்து தெரியாத மாதிரி இந்த லைனிங் துணியை வச்சு ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போடணும்.
இந்த மாடல் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து வேறு வீடியோவில் கூட நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நுணுக்கங்கள் வந்து யாரும் சரியாக வந்து சொல்ல மாட்டாங்க. அதாவது நம்ம எந்த அளவுக்கு வந்து நீங்கள் பார்டரில் கட் பண்ணியிருந்தால் கூட சரி, கட் பண்ண வரைக்கும் நம்ம முக்கோணத்தை வந்து இழுத்து பிடிச்சி மடிச்சிங்கன்னா தான் நமக்கு மேல் பக்கம் வந்து பிசுறு வந்து தெரியாது. லூஸ் விடாமல் நம்ம வந்து அந்த கார்னர் கட் பண்ணதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடிக்கணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த கார்னர் பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து பிசுறு வந்து கண்டிப்பாக தெரியும். நல்லா இழுத்து பிடிச்சி மடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிசுறு வந்து தெரியாது. உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி லைனிங் வச்சு தையல் போடும்போதும் அந்த கார்னர் பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டச் பண்ணுற மாதிரி நம்ம வந்து தையல் வந்து போடணும். இப்போ மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் ஷேப்புக்கும் நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். இப்போ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டிசைனு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லேஸ் வேணால் நம்ம வந்து கொடுத்து டிசைன் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்லீவோட சென்டர் பகுதியில் ஏதாவது நம்ம ஓப்பன் வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் கட் பண்ணி ஒரு பூ மாதிரி நீங்கள் வந்து டிசைன் கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து லேஸ் மட்டும் பயன்படுத்தி டிசைன் வந்து செய்ய போகிறேன்.
அதாவது நான் இப்போ தான் சார் பிகினர்ஸு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக இருந்தால் போதும், லேஸ் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடலை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த லேஸ் வந்து கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கு அப்படியே மேல் பக்கம் மார்க் போட்டால் எப்படி வந்து பெருசாக வருமோ அந்த மாதிரி கரெக்டாக நான் வந்து மார்க் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வந்து கொடுக்குறேன். கீழே இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கு நேராக வர மாதிரி, அதாவது அந்த வி ஷேப்பில் கோடு போட்டால் எப்படி நேராக வருமோ அந்த மாதிரி பார்த்து நான் வந்து கோடு போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கு வந்து நான் வந்து லேஸ் வந்து கொடுத்துக்கிறேன். அதாவது கீழ் பக்கம் அந்த வி ஷேப்புக்கு மேலே வந்து லேஸ் வர்ற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் நான் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வந்து மேல் பக்கமே கார்னர் வந்து திருப்புற மாதிரி நான் வந்து வச்சு தையல் போட போகிறேன். அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் தையல் தான் போடுறேன். டபுள் தையல் வந்து கண்டிப்பாக போடணும். ஏன்னா டபுள் தையல் போடும்போது வீடியோ வந்து லென்த்தாக போகும் அப்படின்றதுனால சிங்கிள் தையல் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டு காட்டுறோம். ஸ்லீவோட சென்டரில் ஏற்கனவே ஒரு முக்கோணம் நம்ம வந்து சென்டர் வர மாதிரி வச்சுருக்கிறோம். இந்த லேஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சென்டர் முக்கோணத்தில் வர மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் இந்த லேஸ் வச்சு தைக்கும்போது சப்போஸ் உங்களுக்கு அந்த கார்னர் பகுதியில் ஏதாவது பிசுறு தெரிகிற மாதிரி இருந்தால் அந்த பிசுறுலாம் மறையிற மாதிரி இந்த லேஸை வச்சு நீங்கள் வந்து தையல் வந்து போடணும். இல்லை சார் நான் மடிச்சிருக்கிறேன் எனக்கு பிசுறு வருது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த லேஸை வச்சு அந்த பிசுறு வந்து நீங்கள் வந்து மறைக்கிற மாதிரி இருக்கும். ஓரத்தில் வந்து அந்த பிசுறு மறையிற மாதிரி லேஸ் வச்சு தையல் போட்டிங்கன்னா அந்த பிசுறு வந்து உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து மேல் மேலும் பிரிஞ்சு வராது.
இந்த மாடல் நீங்கள் வந்து ஏற்கனவே யூடியூப்பில் வந்து பார்த்துருந்து அவங்க சொல்லாத ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே அந்த கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion work சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.